நாம் பிறந்த நாளிலிருந்தே நம் வாழ்க்கையின் சில பாதைகள் நம்மை நோக்கி அமைந்து விடுகின்றன என்று நம் முன்னோர்கள் எப்போதுமே கூறி வந்துள்ளனர். இது வெறும் கதையோ அல்லது மூட நம்பிக்கையோ அல்ல, பல தலைமுறைகளாக அனுபவங்களின் மூலம் அவர்கள் கவனித்த ஒரு உண்மை. நாம் எந்த நாளில் பிறந்தோம் என்பதனால் நம் மனநிலை, நம் சிந்தனை முறை, நம் உடல் மொழி, நம் வாழ்வின் நடைமுறை, கூடவே நம் அதிர்ஷ்டத்திற்கே ஒரு திசை நிர்ணயிக்கப்படுவதாக அவர்கள் நம்பினர். அந்த நம்பிக்கை வெறும் பாரம்பரியமாக மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பலரின் அனுபவங்களிலும் வெளிப்பட்டது. உதாரணமாக, ஒரே மாதிரி சூழலில் வளர்ந்தாலும் வெவ்வேறு கிழமைகளில் பிறந்தவர்கள் அவர்களின் குணநலன்களில், நடத்தை முறையில், முடிவெடுக்கும் விதத்தில் வியப்புக்கிடமான வேறுபாடுகளை காட்டுவார்கள். ஒருவர் மிகுந்த தைரியம் கொண்டவராக இருக்கலாம், இன்னொருவர் மென்மையான மனம் கொண்டவராக இருக்கலாம். ஒருவர் விரைவாக முடிவெடுப்பார், மற்றொருவர் சிந்தித்து திட்டமிட்டு நிதானமாக செயல்படுவார். இந்த விதமான வேறுபாடுகள் எப்படி வருகிறது? பிறந்த கிழமையின் தாக்கமே அதற்கு காரணம் என்று நம் முன்னோர்கள் கூறினர். அந்த நாளின் கிரக நிலை, அந்த நாளின் இயற்கை ஆற்றல் அனைத்தும் சேர்ந்து அந்த மனிதரின் வாழ்க்கையில் ஒரு தனித்துவத்தை உருவாக்கும் என்று அவர்கள் நம்பினர். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் வாரத்தின் ஒவ்வொரு நாளிலும் பிறந்தவர்களை பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். அதில் ஒவ்வொரு நாளிலும் பிறந்தவர்களின் இயல்பான குணநலன்கள், குடும்ப வாழ்க்கையின் நடைமுறை, காதல் வாழ்க்கையின் தனிச்சிறப்புகள், தொழில் மற்றும் செல்வ வளர்ச்சி, ஆரோக்கியம் சார்ந்த முக்கிய அம்சங்கள், மேலும் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த சிறப்பு ஆலோசனைகள், இவற்றை ஒவ்வொன்றாக பிரித்து விவரிக்கப் போகிறோம். இந்த தகவல்கள் வெறும் எதிர்கால கணிப்புகள் அல்ல, இவை நம்மை நாமே அறிந்து கொள்வதற்கான வழிகாட்டுதல்களாக இருக்கும். நம் பலங்களை அறிந்து பலவீனங்களை சரி செய்து கொள்ள உதவும். ஒருவர் எந்த நாளில் பிறந்தார் என்ற அலோன் இன்ஃபர்மேஷன் மட்டும் போதாது, ஆனால் அந்த தகவல் அவரின் வாழ்வில் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். எனவே இன்றைய பயணம் வெறும் ஆர்வத்திற்காக மட்டுமல்ல, நம்மை நாமே ஆழமாக புரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது நம் வாழ்க்கையின் சீரான பாதையை தேர்வு செய்யவும் நல்ல முடிவுகளை எடுக்கவும் உதவும். இப்பொழுது வாரத்தின் ஒவ்வொரு நாளையும் தனித்தனியாக எடுத்துக்கொண்டு அந்த நாளில் பிறந்தவர்களின் வாழ்வின் பல பரிமாணங்களை ஆராய்ந்து பார்ப்போம். திங்கள் கிழமை பிறந்தவர்களுக்குள் ஒரு தனி மென்மை, ஒரு தனி கருணை மனப்பான்மை எப்போதும் காணப்படும். அவர்கள் மிகவும் உணர்ச்சி பூர்வமானவர்கள். மற்றவர்கள் உணரும் துயரத்தை அவர்கள் தாங்களே அனுபவிப்பது போல உணர்வார்கள். ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களின் மனதில் எப்போதும் இருக்கும். இது வெறும் வெளிப்படையான செயல் மட்டுமல்ல, உள்ளுக்குள் இருந்து வரும் இயல்பான உணர்வு.
அவர்களின் மனம் பிறர் நலனை நினைக்கும் ஒரு தூய கண்ணாடி போல் இருக்கும். எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் யாருக்காவது உதவ வேண்டிய சூழல் வந்தால் தங்களது வேலைகளை ஒதுக்கி உடனே முன்வந்து உதவி செய்வார்கள். அவர்களின் வாழ்க்கை நோக்கம் தாங்களும் முன்னேற வேண்டும், பிறரும் முன்னேற வேண்டும் என்பதுதான். திங்கள் கிழமை பிறந்தவர்கள் நல்ல பெயரும் மரியாதையும் வாழ்க்கையில் விரைவில் பெற்று விடுவார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்களின் அமைதியான நடத்தை, மரியாதையான பேச்சு மற்றவர்களுக்கு ஈர்ப்பு உண்டாக்கும். அவர்களின் பேச்சில் ஆழ்ந்த பரிவும் செயலில் நேர்மையும் இருக்கும். அதனால் சுற்றத்தார் மட்டுமின்றி பணியிடத்தாரும் அவர்களை விரும்புவார்கள். பொறுப்புணர்வு என்பது இவர்களின் மிகப்பெரிய பலம். ஒரு வேலையை ஏற்றுக்கொண்டால் அதை எவ்வளவு சிரமம் இருந்தாலும் முடித்து வைக்கும் வரை விட்டுவிட மாட்டார்கள். குடும்பத்தில், வேலைப்பளுவில் அல்லது சமூக பொறுப்புகளில் எங்கு இருந்தாலும் நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன் என்ற உறுதி இவர்களின் மனதில் உறுதியாக இருக்கும். இவர்களுக்கு எளிமையான வாழ்க்கை மிகவும் பிடிக்கும். வெளி அட்டகாசம், ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றில் அதிக ஈடுபாடு இருக்காது. மாறாக அமைதியான சூழல், நேர்மை, மனநிறைவு இதையே அவர்கள் மகிழ்ச்சியின் அளவுகோலாக கருதுவார்கள். குடும்பத்தில் திங்கட்கிழமை பிறந்தவர்கள் ஒரு சாந்தமான சூழ்நிலையை உருவாக்குவார்கள். சிறிய சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அவர்கள்தான் சமாதானம் படைக்கும் பாலமாக இருப்பார்கள். பெற்றோருக்கு அன்பும் மரியாதையும், சகோதரர்களுக்கு ஆதரவும் அளிப்பார்கள். அவர்கள் இருக்கும் வீட்டில் ஒரு அமைதியான இனிய சூழல் நிலைக்கும். காதல் வாழ்க்கையில் இவர்களின் மனம் மிகவும் தூய்மையானது. உண்மையான பாசம், நம்பிக்கை, நேர்மை இவை இவர்களின் காதல் வாழ்க்கையின் அடித்தளம். ஒரு உறவில் சேர்ந்தால் முழுமையாக அதில் ஈடுபட்டு புரிந்து கொள்ளும் மனப்பான்மையுடன் இருப்பார்கள். இணை வாழ்க்கையில் துணையின் உணர்ச்சிகளையும் கனவுகளையும் மதிப்பார்கள். தொழில் வாழ்க்கையில் இவர்களுக்கு பிறர் நலனை குறிக்கோளாக கொண்ட துறைகள் மிகவும் பொருத்தமானவை. கல்வி, மருத்துவம், நிர்வாகம், ஆலோசனை இவை அனைத்தும் இவர்களின் இயல்பான குணங்களுடன் பொருந்தும். மனிதர்களுடன் தொடர்பு கொண்டு அவர்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படுத்தும் வேலைகளில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஆரோக்கியத்தில் மன அழுத்தத்தை கவனித்துக் கொள்ளுவது மிக முக்கியம். பிறருக்காக எப்போதும் ஓடிக்கொண்டிருப்பதால் தங்களது உடல் நலனை கவனிக்காமல் விடும் பழக்கம் இருக்கும். நீர் நிறைந்த உணவுகள், சரியான ஓய்வு மற்றும் சில சமயங்களில் மனதை தளர்த்தும் பொழுதுபோக்குகள் இவை அவர்களுக்கு அவசியம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அது அவர்களின் மனதின் தூய்மையையும் அமைதியையும் பிரதிபலிக்கிறது. அதிர்ஷ்ட நாள் திங்கள். அந்த நாளில் புதிய முயற்சிகளை தொடங்கினால் வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களிடம் முதலில் கவனிக்கப்படும் ஒரு தனிச்சிறப்பு அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் அசாதாரணமான தைரியம். பெரும்பாலானவர்கள் சிரமம் வந்தால் பின்வாங்கும் இடத்தில் முன்னேறி சென்று அதை சமாளிப்பார்கள். அவர்கள் மனம் உறுதியான கல்லை போன்றது. ஒரு முடிவை எடுத்துவிட்டால் எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை கைவிட மாட்டார்கள். இவர்கள் நேர்மையான சிந்தனையுடன் வாழ்பவர்கள்.
தவறை பார்த்துவிட்டால் அதை யாராக இருந்தாலும் சுட்டிக்காட்டி பேசுவார்கள். நீதி காக்கும் மனப்பான்மை இவர்களுக்குள் ஆழமாக பதிந்திருக்கிறது. அதனால்தான் சண்டையிலும் கூட இவர்களின் நோக்கம் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, உண்மையை நிலைநாட்டுவதே. வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் இவர்களை அடக்க முடியாது. நெருக்கடி காலங்களில் பயம், பதட்டம் இவர்களை எளிதில் ஆட்கொள்ளாது. மாறாக பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று உடனே சிந்தித்து செயல்படுவார்கள். இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டி போல இருப்பார்கள். அவர்களின் வார்த்தைகள், உறுதியான குரல் மற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அளிக்கும். குடும்பத்தில் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் இயல்பாகவே தலைமை பொறுப்பை ஏற்கும் பழக்கமுடையவர்கள். எந்த முக்கியமான முடிவுகளிலும் இவர்களின் கருத்து முக்கிய பங்காக இருக்கும். அவர்கள் நேர்மையாகவும் நேரடியாகவும் பேசுவதால் சில நேரங்களில் உறவுகளில் கருத்து மோதல்கள் ஏற்படலாம். ஆனால் அவர்களின் நோக்கம் எப்போதுமே குடும்ப நலனே. காதல் வாழ்க்கையில் இவர்கள் உண்மையான காதலை மட்டுமே விரும்புவார்கள். வெறும் வெளிப்படையான ஈர்ப்பு இவர்களை கவராது. ஆனால் ஒருவரை நேசிக்கத் தொடங்கினால் அதில் மிகுந்த தீவிரம் காட்டுவார்கள். சில நேரங்களில் அதிக கட்டுப்பாடு செலுத்தும் பழக்கம் காரணமாக இணை வாழ்க்கையில் சிறிய பிரச்சனைகள் உருவாகலாம். ஆனால் அதை சமாளிக்கும் வலிமையும் இவர்களிடம் இருக்கும். தொழில் வாழ்க்கையில் செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களுக்கு ஆற்றல், கட்டுப்பாடு, துணிச்சல் ஆகியவை மிகுந்தவை. அதனால்தான் போலீஸ், இராணுவம், விளையாட்டு, பொறியியல், கட்டுமானம், தொழில் முனைவோர் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்கள் வேலைப்பளுவில் சிரமத்தை ஒரு சவாலாக கருதி செயல்படுவார்கள். நான் முடியாது என்ற வார்த்தை இவர்களின் அகராதியில் இல்லை. ஆரோக்கியத்தில் இவர்களுக்கு சில விஷயங்களில் எச்சரிக்கை அவசியம். அவர்கள் செயல்படும் வாழ்க்கை முறை காரணமாக அதிக உடல் உழைப்பு, கோபம், பதட்டம் ஆகியவை இரத்த அழுத்தம் உயர்வதற்கு வழிவகுக்கலாம். மேலும் தைரியமாக ஆபத்தான சூழ்நிலைகளில் குதிக்கிற பழக்கம் காயம் அல்லது விபத்து ஏற்படும் அபாயத்தையும் உண்டாக்கலாம். எனவே தங்களின் உடல்நலம் குறித்து அக்கறை காட்டி சீரான ஓய்வு, ஆரோக்கியமான உணவு மற்றும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கைகளை பின்பற்றுவது மிக முக்கியம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அது அவர்களின் உள் ஆற்றலையும் வீரத்தையும் தீவிரத்தையும் பிரதிபலிக்கிறது. அதிர்ஷ்ட நாள் செவ்வாய். அந்த நாளில் தொடங்கும் முயற்சிகள் பெரும்பாலும் வெற்றியை நோக்கிச் செல்லும். செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்கள் தங்களின் தைரியமும் நேர்மையும் கொண்டு வாழ்க்கையில் மட்டுமல்ல, மற்றவர்களின் மனத்திலும் ஆழமான தடம் பதிப்பவர்கள். புதன்கிழமை பிறந்தவர்கள் இயற்கையிலேயே புத்திசாலித்தனமும் சுறுசுறுப்பும் நிறைந்தவர்கள். அவர்களின் கண்களில் எப்போதும் ஒரு குயிலின் பளபளப்பும் மனதில் எப்போதும் புதிய யோசனைகளும் இருக்கும். சொல்ல வேண்டியதை அழகாகச் சொல்லும் திறன் இவர்களுக்கு இயற்கையாக வந்த ஒன்று. பேச்சில் சுவையும் நயமும் இருப்பதால் இவர்களை சந்திக்கும் பலர் உடனே அவர்களுடன் பழகத் தொடங்குவார்கள். சமூக வலைப்பின்னலோ நேருக்கு நேர் சந்திப்போ எங்கு இருந்தாலும் புதன்கிழமை பிறந்தவர்கள் விரைவில் அனைவருடனும் நல்ல தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வார்கள்.
அவர்கள் பேசும்போது ஒருவித சுலபத்தன்மையும் நம்பிக்கையும் வெளிப்படும். அதனால் சில நிமிடங்களில் கூட அந்நியரை நண்பனாக மாற்றும் ஆற்றல் இவர்களிடம் இருக்கும். வாழ்க்கையில் இவர்களின் முன்னேற்றம் பெரும்பாலும் நல்ல தொடர்புகள் மற்றும் அறிமுகங்களின் மூலம் நிகழும். அவர்கள் ஒருவரை சந்தித்தாலே அந்த அறிமுகம் எப்போது அவர்களுக்கு உதவும் என்று யாருக்கும் தெரியாது. இவர்களுக்கு புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அதிகம். புதிய தொழில்நுட்பம், புதிய திறன்கள், புதுமையான யோசனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உடனே கற்றுக்கொண்டு பயன்படுத்த முயல்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் புதன்கிழமை பிறந்தவர்கள் மகிழ்ச்சியின் தூண்களாக இருப்பார்கள். வீட்டில் எப்போதும் சிரிப்பு மற்றும் சந்தோஷம் நிலைத்து இருக்கும். இவர்கள் சிறிய விஷயங்களிலும் நகைச்சுவை கலந்து பேசுவார்கள். அது வீட்டை ஒரு உயிருள்ள இடமாக மாற்றும். குழந்தைகளுடன் இவர்களுக்கு ஒரு சிறப்பான பந்தம் இருக்கும். அவர்களின் விளையாட்டில் கலந்து அவர்கள் உலகில் மகிழ்ச்சியாக கலந்து கொள்வார்கள். காதல் வாழ்க்கையில் புதன்கிழமை பிறந்தவர்கள் மிகுந்த விளையாட்டுத்தனமும் சிரிப்பும் கொண்டவர்கள். இணையாழ்வை மகிழ்ச்சியாக வைத்திருப்பதில் இவர்களுக்கு சிறந்த திறன் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் இவர்களின் திடீர் முடிவுகள் சிறிய சிக்கல்களை உருவாக்கும் வாய்ப்பு உண்டு. எந்த விஷயத்திலும் முன்னறிவிப்பு இல்லாமல் உடனே முடிவெடுக்கும் பழக்கம் காதல் வாழ்க்கையில் புரிதல் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். ஆனால் இவர்களின் சிரிப்பும் மனதை கவரும் நடையும் அவ்வளவு விரைவில் பிரச்சனைகளை தீர்த்துவிடும். தொழில் வாழ்க்கையில் இவர்களின் புத்திசாலித்தனமும் பேச்சுத் திறனும் இவர்களுக்கு ஒரு பெரிய பலம். அதனால் மீடியா, வணிகம், கல்வி, விளம்பரம், ஐடி போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகச் சிறந்தவை. அவர்கள் புதுமையான யோசனைகள் கொண்டு குழுவை உற்சாகப்படுத்தி ஒரு வேலையை சுவாரஸ்யமாக மாற்றுவார்கள். ஆரோக்கியத்தில் இவர்களுக்கு நரம்பு சோர்வு மற்றும் மன அழுத்தம் வராமல் பார்த்துக் கொள்வது முக்கியம். அதிக சிந்தனை, அதிக வேலை, அதிக உற்சாகம் இவையெல்லாம் சேர்ந்து சில நேரங்களில் இவர்களை களைப்புக்கு உள்ளாக்கும். சீரான ஓய்வு, மன அமைதிக்கான நேரம் மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கம் அவசியம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அது வளர்ச்சி, புத்துணர்ச்சி, புதிய தொடக்கம் ஆகியவற்றை குறிக்கிறது. அதிர்ஷ்ட நாள் புதன். அந்த நாளில் தொடங்கும் முயற்சிகள், புதிய அறிமுகங்கள் மற்றும் முக்கிய பேச்சுவார்த்தைகள் பெரும்பாலும் நல்ல பலன்களை தரும். புதன்கிழமை பிறந்தவர்கள் தங்களின் புத்திசாலித்தனம், பேச்சுத்திறன் மற்றும் மனம் கவரும் தன்மையால் வாழ்க்கையிலும் மக்களின் மனத்திலும் ஒரு அழியாத இடத்தை பிடிப்பவர்கள். வியாழன் கிழமை பிறந்தவர்கள் பிறவிக்கே அமைதியான சிந்தனை மற்றும் உயர்ந்த மதிப்புகளை கொண்டவர்கள். அவர்களின் வாழ்க்கையில் நேர்மை என்பது ஒரு பழக்கம் அல்ல, அது அவர்களின் இயல்பே. எந்த சூழ்நிலையிலும் பொறுமையுடன் செயல்படுவார்கள், அவசரப்படாமல் தீர்வு காண்பார்கள். ஆன்மீக சிந்தனை இவர்களின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும். அது அவர்கள் செய்யும் செயல்களிலும் பேசும் வார்த்தைகளிலும் வெளிப்படும். அறிவு மற்றும் கல்வி குறித்து இவர்களுக்கு மிகுந்த அக்கறை இருக்கும். புதிய விஷயங்களை படிக்கவும் ஆராயவும் புரிந்து கொள்ளவும் இவர்களுக்கு எப்போதும் விருப்பம் அதிகம். வியாழன் கிழமை பிறந்தவர்கள் மதிப்பும் மரியாதையும் நிறைந்த வாழ்க்கையை வாழ்வார்கள்.
அவர்கள் மற்றவர்களுக்கு நம்பிக்கைக்குரியவராக இருப்பார்கள். சமூகத்தில் நல்ல பெயர் கிடைப்பது இவர்களுக்கு இயல்பானது. ஏனெனில் அவர்கள் பேசும் வார்த்தை மற்றும் செய்யும் செயல் ஒன்றாக இருக்கும். அவர்கள் ஒருவருக்கு வாக்குறுதி அளித்தால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். இதனால் அவர்கள் எந்த சமூக வட்டத்திலும் மதிப்புடன் பார்க்கப்படுவார்கள். குடும்பத்தில் இவர்களுக்கு வழிநடத்தும் திறன் இருக்கும். சிறிய விஷயங்களில் கூட யாரேனும் ஆலோசனை கேட்டால் அதற்கு சரியான வழி காட்டுவார்கள். இவர்களின் ஆலோசனை, அனுபவம் மற்றும் அமைதியான சிந்தனை குடும்பத்தினருக்கு நம்பிக்கை தரும். பெரியவர்களுக்கு மரியாதை, சிறியவர்களுக்கு அன்பு, இந்த இரண்டையும் சமநிலையில் காப்பாற்றுவார்கள். குடும்பத்தில் ஒரு நிலைத்தன்மையை உருவாக்கும் தூணாக இருப்பார்கள். காதல் வாழ்க்கையில் வியாழன்கிழமை பிறந்தவர்கள் உண்மையான காதலை கொண்டிருப்பவர்கள். வாழ்க்கை துணையின் கனவுகளுக்கும் அவர்களின் தேவைகளுக்கும் ஆதரவாக இருப்பார்கள். காதலில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நேர்மையை மதிப்பார்கள். அவர்கள் உறவில் நம்பிக்கை, மரியாதை, புரிதல் ஆகியவற்றை மிக முக்கியமாக கருதுவார்கள். தொழில் வாழ்க்கையில் இவர்களின் அறிவு, நேர்மை மற்றும் ஆலோசனை வழங்கும் திறன் அவர்களுக்கு பெரிய பலம். அதனால் கல்வி, சட்டம், ஆலோசனை, மதப்பணி மற்றும் ஆராய்ச்சி போன்ற துறைகள் இவர்களுக்கு மிகச் சிறந்தவை. அவர்கள் எந்த வேலையிலும் ஆழ்ந்து ஈடுபட்டு முழுமையான முடிவை உருவாக்குவார்கள். அவர்களின் நம்பிக்கைக்குரிய தன்மை அவர்களை குழுவின் முக்கிய உறுப்பினராக மாற்றும். ஆரோக்கியத்தில் வியாழன்கிழமை பிறந்தவர்கள் சில விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். உடல் எடை அதிகரிக்கும் பழக்கம் இருக்கக்கூடும். அதனால் உடற்பயிற்சி மற்றும் உணவு கட்டுப்பாடு அவசியம். மேலும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்க ஆரோக்கியமான உணவு பழக்கம் மற்றும் தவறாத மருத்துவ பரிசோதனை தேவை. இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அது அறிவு, நம்பிக்கை மற்றும் சுபிட்சத்தை குறிக்கிறது. அதிர்ஷ்ட நாள் வியாழன். அந்த நாளில் தொடங்கும் வேலைகள், முக்கிய சந்திப்புகள் மற்றும் புதிய முடிவுகள் நல்ல பலன்களை தரும். வியாழன்கிழமை பிறந்தவர்கள் தங்களின் அறிவு, நேர்மை மற்றும் ஆன்மீக சிந்தனையால் வாழ்க்கையில் மட்டுமல்ல மற்றவர்களின் மனதிலும் உயர்ந்த இடத்தை பிடிப்பவர்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் இயல்பிலேயே கலை உணர்வும் அழகை பார்ப்பதிலும் ஒரு தனித்துவமான பார்வையும் கொண்டவர்கள். அவர்களின் மனதில் எப்போதும் படைப்பாற்றல் ஓடிக்கொண்டே இருக்கும். சிறிய விஷயங்களில் கூட அழகை காணும் திறமை இவர்களுக்கு இருக்கும். அன்பும் ரொமான்ஸும் இவர்களின் தன்மையில் கலந்திருக்கின்றன. நெருக்கமான உறவுகளில் அன்பை வெளிப்படுத்த தயங்க மாட்டார்கள். அவர்களின் சிரிப்பு, பேச்சு மற்றும் அணுகுமுறை இதையெல்லாம் பார்த்தால் அருகிலுள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கையில் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் நலன்களும் வசதிகளும் நிறைந்த வாழ்க்கையை விரும்புவார்கள். அழகான வீடு, அழகான ஆடை, நவீன நகைகள் இவைகளில் இவர்களுக்கு ஒரு சிறப்பு ஈர்ப்பு இருக்கும். அவர்கள் எந்த சூழலிலும் தங்களை அழகாகவும் ஒழுங்காகவும் காட்ட விரும்புவார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு பிரபல்யம் அதிகம். ஏனெனில் இவர்களின் கவர்ச்சி இயல்பாகவே மற்றவர்களை ஈர்க்கும். மக்களுடன் கலந்துரையாடும் திறமை மற்றும் அனைவரையும் சமமாக அணுகும் பழக்கம் இவர்களுக்கு நல்ல நட்புறவுகளை உருவாக்கித் தரும். குடும்பத்தில் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்த சூழலை உருவாக்குவார்கள்.
அவர்கள் இல்லத்தில் சிரிப்பு குறையாது. குடும்ப உறவுகள் இனிமையாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் சிறிய தவறுகளையும் மனத்தில் வைத்துக் கொள்வதில்லை. அன்பும் புரிதலும் கலந்த அணுகுமுறையால் குடும்பத்தினர் அனைவரும் இவர்களிடம் நெருக்கமாக இருப்பார்கள். காதல் வாழ்க்கையில் இவர்களின் அணுகுமுறை ரொமான்டிக் மற்றும் கனவு போல இருக்கும். வாழ்க்கை துணைக்கு அன்பு, தமாசுகள் மற்றும் சிறிய அதிர்ச்சிகள் கொடுப்பது இவர்களின் பழக்கமாக இருக்கும். உறவின் இனிமையை காக்க சிறிய விஷயங்களையும் முக்கியமாக கருதி நடப்பார்கள். இவர்களின் காதல் வாழ்க்கை பெரும்பாலும் சிரிப்பு, இனிய நினைவுகள் மற்றும் அழகான தருணங்களால் நிரம்பியிருக்கும். தொழில் வாழ்க்கையில் இவர்களின் கலை உணர்வு மற்றும் அழகு பார்வை மிகப்பெரிய பலமாக இருக்கும். அதனால் கலை, இசை, ஆடை வடிவமைப்பு, வணிகம், ஹோட்டல் மற்றும் சுற்றுலா துறைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. அவர்களின் படைப்பாற்றல் வாடிக்கையாளர்களையும் சக பணியாளர்களையும் ஈர்க்கும். அவர்கள் எந்த வேலையிலும் அழகையும் தரத்தையும் ஒன்றாக கலந்து வழங்குவார்கள். ஆரோக்கியத்தில் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சர்க்கரை நோய் மற்றும் ஹார்மோன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அழகான வாழ்க்கை முறையோடு ஆரோக்கியமான உணவு மற்றும் உடற்பயிற்சியையும் இணைத்துக் கொள்வது அவசியம். அழகை பேண விரும்பும் இவர்களுக்கு உடல் நலம் பேணுவதும் அதே அளவு முக்கியம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அது அன்பு, ரொமான்ஸ் மற்றும் இனிமையை குறிக்கிறது. அதிர்ஷ்ட நாள் வெள்ளி. அந்த நாளில் தொடங்கும் புதிய முயற்சிகள், வணிக பேச்சுவார்த்தைகள் மற்றும் முக்கிய சந்திப்புகள் நல்ல பலன்களை தரும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் தங்களின் கலை உணர்வும் அன்பான மனது மூலம் வாழ்க்கையையும் சுற்றியுள்ளவர்களின் மனதையும் அழகாக மாற்றக்கூடியவர்கள். சனிக்கிழமை பிறந்தவர்கள் இயல்பிலேயே கடின உழைப்பும் பொறுமையும் நிறைந்தவர்கள். அவர்கள் எந்த விஷயத்தையும் அவசரப்படாமல் திட்டமிட்டு செய்கிறார்கள். வாழ்க்கையை ஒரு படி ஒரு படியாக முன்னேற்றிக் கொள்ளும் தன்மை இவர்களின் முக்கிய பலம். சிறிய தடைகள் வந்தாலும் அதை கடந்து செல்லும் மன உறுதியும் மன வலிமையும் இவர்களுக்கு இருக்கும். அவர்களின் சொல் குறைவாக இருந்தாலும் செயலில் பெரிய சாதனைகள் படைப்பார்கள். வாழ்க்கை ஆரம்பத்தில் இவர்களுக்கு சிரமங்களும் சவால்களும் இருக்கும். சில சமயம் அந்த சவால்கள் மற்றவர்களுக்கு கடினமாக தோன்றினாலும் சனிக்கிழமை பிறந்தவர்கள் அதை சமாளிக்கும் திறமை கொண்டவர்கள். அவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு முடிவும் நிதானமாகவும் யோசித்து எடுத்ததுமாக இருக்கும். அதனால் அவர்கள் முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் அது உறுதியானதும் நிலையானதுமாக இருக்கும். அவர்களின் வாழ்க்கையில் ஒரு முறை அடைந்த வெற்றி பெரும்பாலும் நீண்ட நாள் நீடிக்கும். குடும்பத்தில் இவர்களின் பொறுப்பு உணர்வு மிக அதிகம். தங்கள் குடும்பத்திற்காக எந்த அளவுக்கு தியாகம் செய்ய வேண்டுமானாலும் தயார். அவர்கள் சம்பாதிப்பதிலும் செலவிடுவதிலும் மிகவும் கவனமாக இருப்பார்கள். ஏனெனில் குடும்பத்தின் நலனே அவர்களின் முதல் முன்னுரிமை. இவர்கள் பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பதோடு சிறியவர்களுக்கும் நல்ல வழிகாட்டியாக இருப்பார்கள். குடும்பத்தில் அனைவரும் இவர்களை நம்பிக்கையுடன் அணுகுவார்கள். காதல் வாழ்க்கையில் சனிக்கிழமை பிறந்தவர்கள் மிகவும் தீவிரமானவர்களாக இருப்பார்கள்.
ஆனால் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சற்று சுணக்கம் காட்டுவார்கள். அவர்கள் அன்பை செயலில் காட்டுவார்கள், வார்த்தைகளில் அதிகம் சொல்ல மாட்டார்கள். அவர்களின் காதல் உறவு நம்பிக்கை மற்றும் உறுதியின் மீது கட்டப்பட்டிருக்கும். ஒருமுறை மனதில் ஒருவர் இடம் பிடித்து விட்டால் அவர்களுக்கு வாழ்க்கை முழுவதும் அதே நபருக்கே விசுவாசமாக இருப்பார்கள். தொழில் வாழ்க்கையில் இவர் இவர்களுக்கு கட்டுமானம், அரசு பணி, விவசாயம் மற்றும் இயந்திரங்கள் தொடர்பான துறைகள் மிகவும் பொருத்தமானவை. அவர்களின் உழைப்புத்தன்மை மற்றும் ஒழுங்கான திட்டமிடல் எந்த வேலையிலும் அவர்களை உயர்த்தும். அவர்கள் செய்த வேலை நம்பகமானதும் தரமானதுமானதனால் வாடிக்கையாளர்களும் மேலதிகாரிகளும் இவர்களை மதிப்பார்கள். சில சமயம் தொழிலில் முன்னேற்றம் மெதுவாக இருந்தாலும் அது நிலையான வெற்றியையே தரும். ஆரோக்கியத்தில் சனிக்கிழமை பிறந்தவர்கள் மூட்டு வலி, எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி, சீரான உணவு மற்றும் போதிய ஓய்வு இவர்களுக்கு அவசியம். அவர்கள் அதிக நேரம் உழைப்பதால் உடலுக்கு தேவையான பராமரிப்பு அவசியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் நீலம். அது மன அமைதி, நம்பிக்கை மற்றும் உறுதியை குறிக்கிறது. அதிர்ஷ்ட நாள் சனி. அந்த நாளில் தொடங்கும் புதிய முயற்சிகள், நிலம் தொடர்பான வேலைகள் மற்றும் முக்கியமான முடிவுகள் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் கடின உழைப்பாலும் பொறுமையாலும் வாழ்க்கையில் தாமதமாக இருந்தாலும் உறுதியான வெற்றியை அடைந்து சுற்றியுள்ளவர்களுக்கு ஒரு நல்ல உதாரணமாக நிற்பவர்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் இயல்பிலேயே தலைமைத்தன்மை கொண்டவர்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் குழுவில் முன்னணி வகிப்பார்கள். ஆட்சி மனப்பான்மை, தீர்மானிக்கும் திறன் மற்றும் தன்னம்பிக்கை இவர்களின் முக்கிய பலம். அவர்கள் எடுத்துக்கொள்ளும் வேலைகளில் முழு ஆற்றலுடனும் உற்சாகத்துடனும் ஈடுபடுவார்கள். சுற்றியுள்ளவர்களுக்கு வழிகாட்டியாகவும் ஊக்கமளிப்பவர்களாகவும் இருப்பார்கள். வாழ்க்கையில் இவர்களுக்கு பெருமை, புகழ் மற்றும் செல்வம் பெறும் வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் முயற்சியால் மட்டுமல்ல, அவர்களின் நம்பிக்கை மற்றும் உறுதியாலும் உயர்வார்கள். சுயமாக முடிவெடுக்கும் திறன் இவர்களுக்கு மிகுந்தது. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை கேட்பார்கள். ஆனால் இறுதியில் தங்கள் மனதில் தோன்றிய முடிவையே எடுப்பார்கள். அந்த முடிவுகள் பெரும்பாலும் வெற்றியை தரும். குடும்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் அனைவருக்கும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தினரின் தேவைகள், பிரச்சனைகள் மற்றும் விருப்பங்களை கவனிப்பதில் அக்கறை காட்டுவார்கள். அவர்களின் மனம் பெரியது, உதவி செய்யும் ஆர்வம் அதிகம். ஆனால் சில நேரங்களில் அவர்களின் பிடிவாதம் சிக்கல் உண்டாக்கலாம். அவர்கள் நினைத்தது சரி என்றால் அதை மாற்றுவதற்கு அதிக நேரம் எடுக்கும். இது சில நேரங்களில் குடும்பத்தில் சிறிய வாக்குவாதங்களுக்கு வழிவகுக்கும். காதல் வாழ்க்கையில் இவர்கள் பெருமையும் பெருந்தன்மையும் கொண்டவர்களாக இருப்பார்கள்.
தங்கள் துணைக்கு ஆதரவு அளிப்பதிலும் அவர்களை உயர்த்துவதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். அன்பை வெளிப்படுத்தும் போது பரிசுகள், சிறப்பு நிகழ்வுகள் மற்றும் பெருமை மிகு செயல்கள் மூலம் காட்டுவார்கள். அவர்களின் காதல் உறவு பரஸ்பர மரியாதை மற்றும் நம்பிக்கையின் மீது கட்டப்பட்டிருக்கும். தொழில் வாழ்க்கையில் நிர்வாகம், அரசியல், வணிகம், திரைப்படம் மற்றும் விளையாட்டு போன்ற துறைகள் இவர்களுக்கு மிக பொருத்தமானவை. அவர்கள் மக்களை வழிநடத்தும் திறன் கொண்டதால் தலைமை பொறுப்புகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். அவர்களின் பேச்சு திறன் மற்றும் முடிவெடுக்கும் திறன் அவர்களை பிறரிடமிருந்து வேறுபடுத்தும். அவர்கள் எந்த துறையிலும் நுழைந்தாலும் அதில் முன்னணியில் இருப்பார்கள். ஆரோக்கியத்தில் இதய நோய் மற்றும் இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் செலுத்த வேண்டும். அதிக உழைப்பு, மன அழுத்தம் மற்றும் போட்டி மனப்பான்மை இவர்களுக்கு சற்றே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். உடற்பயிற்சி, தியானம் மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கம் அவசியம். இவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம் மற்றும் ஆரஞ்சு. இவை ஆற்றல், உற்சாகம் மற்றும் வெற்றியை குறிக்கின்றன. அதிர்ஷ்ட நாள் ஞாயிறு. இந்த நாளில் தொடங்கும் புதிய முயற்சிகள், கூட்டங்கள் மற்றும் முக்கிய முடிவுகள் இவர்களுக்கு சிறந்த பலன்களை தரும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் தங்கள் தன்னம்பிக்கை, தலைமைத்திறன் மற்றும் உறுதியால் வாழ்க்கையில் உயர்ந்து மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருப்பவர்கள். பிறந்த கிழமையை அடிப்படையாக கொண்டு ஒருவரின் குணநலன்களை பற்றி பல விஷயங்களை அறிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் அதன் தனித்துவமான கிரக ஆட்சியும் ஆற்றலும் அந்த நாளில் பிறந்தவர்களின் சிந்தனை, நடத்தை மற்றும் வாழ்க்கை முறையிலும் ஓரளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் நம்மில் பலர் நான் எந்த கிழமையில் பிறந்தேன் என்று ஆர்வமாக கேட்டு அதனால் கிடைக்கும் தகவல்களை அறிந்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், பிறந்த கிழமைகள் நம் வாழ்க்கையை முழுமையாக நிர்ணயிப்பதில்லை. அது நம்மை பற்றிய ஒரு சுருக்கமான வரைபடம் அளிக்கலாம். ஆனால் அந்த வரைபடத்தில் நிறங்களை எவ்வாறு நிரப்ப வேண்டும் என்பதை தீர்மானிப்பது நம்முடைய கைகளில் தான் உள்ளது. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். அந்த பயணத்தில் பிறந்த கிழமை ஒரு திசை காட்டி போல் இருக்கலாம். ஆனால் அந்த திசையில் செல்லும் வேகம், பாதை மற்றும் அடைவது போன்றவை நம் சொந்த முயற்சியிலும் சிந்தனையிலும் மனப்பான்மையிலும் இருக்கிறது. நாம் எவ்வளவு உழைக்கிறோம், எவ்வளவு நம்பிக்கையுடன் இருக்கிறோம், எவ்வளவு நன்மை செய்ய விரும்புகிறோம், இவைதான் இறுதியில் நம் உயர்வையும் மகிழ்ச்சியையும் தீர்மானிக்கும். நல்ல மனம், நேர்மையான சிந்தனை மற்றும் தொடர்ந்த முயற்சி, இந்த மூன்றும் இருந்தால் பிறந்த கிழமையின் விளைவுகள் எதுவாக இருந்தாலும் நாம் நம் வாழ்க்கையை அழகாக்கிவிட முடியும். ஏனெனில் ஒரு தோட்டத்தில் சூரியன் எவ்வளவு வெளிச்சம் கொடுத்தாலும் தண்ணீர் ஊற்றாவிட்டால் செடிகள் வளராது. அதேபோல் பிறந்த கிழமையின் சிறப்புகள் நம்மை ஓரளவுக்கு வழி நடத்தலாம். ஆனால் அந்த வழியில் வளர்ச்சி அடைய வேண்டியது நம் செயல்களில் தான் உள்ளது. சிலர் என் கிழமை இப்படித்தான், அதனால்தான் நான் இப்படி என்று சொல்லிக்கொண்டு வாழ்க்கையை ஒரே பாதையில் நிறுத்திக் கொள்கிறார்கள்.
ஆனால் உண்மையில் நம்மிடம் மாற்றும் சக்தி இருக்கிறது. முயற்சி, பொறுமை மற்றும் தன்னம்பிக்கை. இந்த மூன்றும் இருந்தால் பிறந்த நாளின் பலவீனங்களை பலமாக மாற்றிவிடலாம். இறுதியாக நம்முடைய விதியை எழுதுபவர் நாம்தான். பிறந்த கிழமைகள் நமக்கு சிறிய சுட்டிகளை தரலாம். ஆனால் அந்த சுட்டிகளை பயன்படுத்தி வாழ்க்கையின் பெரிய ஓவியத்தை வரைவது நம்முடைய கைகளில் தான் உள்ளது. அதனால் எந்த நாளில் பிறந்தவராக இருந்தாலும் நல்ல சிந்தனை, நல்ல மனம் மற்றும் விடாமுயற்சியுடன் வாழ்ந்தால் நம்முடைய வாழ்க்கை அழகாகவும் நிறைவாகவும் இருக்கும்.